இவங்களாம் கோடி கணக்குல வீடு வாங்கினவங்க. எல்லாம் ரெண்டு கோடிக்கு வீடு வாங்கினவங்க இவங்களாம். இவங்களோட நிலைமைய பாத்துக்கோங்க. ஆமா, ரெண்டு கோடிக்கு வீடு வாங்கின நிலைமை இப்போ இந்த மாதிரி நிலைமையா இருக்கு. எல்லாம் தஞ்சை இது குடோனுக்கு போறாங்க. இதுக்குள்ள இவங்க நிலைமைய பாத்துக்கோங்க. பாவம் ஏழை மக்களுக்கு என்ன பண்ணுவாங்க? இதோ இன்னொரு வண்டி வருது, இதுவும் அதே தான். நார்த் டவுனு கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ரெண்டு கோடியில இதெல்லாம் ரெண்டு கோடி வீடுங்க. எல்லாம் எப்படி போறாங்க பாத்துக்கோங்க. நார்த் டவுன்ல இருக்கவங்க.